அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே நம்மளுடைய ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இனி வரக்கூடிய அடுத்த நாட்களில் இந்த குறிப்பாக ஒரு முப்பது நாளைக்குள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பெயர்ச்சிகள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரமும் கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரையிலும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போவது யாருக்கு, சுப விரய செலவுகள் யாருக்கு அப்படின்னு எல்லாம் பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதோடு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, அதை நான் மாற்றணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்துடலாம். முதலாவதா மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் என பார்க்கும்போது, நவக்கிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமா நீங்க சமாளிப்பீங்க. வார கடைசியில சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகும். அதை மனதில் கொண்டு செயலாற்றுங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு பலனை கொண்டு வரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு அமர்கிறாரு. அரசாங்கத்தில் இருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாள் பகையை பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வாக்கு சாதுரியத்தால நீங்க அனைவருமே வசப்படுத்தக்கூடியவர்களா இருப்பீங்க. எதிர்பாராத வகையில பண வரவு உங்களுக்கு உண்டாகும். குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நிதானமான போக்கை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் காரணமா சில நாட்கள் வெளியூர்ல தங்க வேண்டிய நிலை கூட உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதியை இழக்க நேரிடலாம். பெரிய மனிதர்களால ஆதரவு ஆதரவால உங்களுக்கு வார இறுதியில மாத இறுதியில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். புதிய முதலீடுகளை எச்சரிக்கையா செய்வது ரொம்ப நல்லதுங்க. நம்பிக்கையான நபராக இருந்தாலும் பண விஷயத்துல நீங்க கவனமா நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. மனைவியுடன் நீங்க எந்த ஒரு சண்டைக்கும் போகாம இருக்கிறது இப்போதைக்கு நல்லது. மேலும் இது மட்டும் இல்லாமல் அலங்கார பொருட்களுடைய விற்பனை, அழகு நிலையம் அல்லது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இந்த தொழிலெலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இரும்பு தொழில் அமோகமான லாபத்தை கொடுக்க போகுது. ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் போட்டிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. சூரிய பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல அமர்கிறாரு. உறவினர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய கை கை காசை நீங்க செலவு செய்வீங்க. வீட்டை புதுப்பிக்க வங்கியில கடன் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக நகையை அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படலாம். பங்கு சந்தை வியாபாரம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். சிறு வியாபாரிகள் பெரிய லாபத்தை பார்ப்பாங்க. இரத்த உறவுகளால சில சிக்கல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். இளம் வயதினர் திருமண பந்தத்தில் ஈடுபடக்கூடியதா இருக்கலாம். காதல் வயப்பட்ட பிள்ளைகளால சிலர் காவல் நிலையத்துக்கு கூட போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதனால இதுல நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுடைய கோபத்தை கட்டுக்குள்ள வைக்கல அப்படின்னா சிக்கல்ல மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க. ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பு உங்களுடைய மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. அரசாங்க வகையில ஏற்பட்ட சில சிக்கல்களை நீங்க தீர்த்து கொள்ள முயற்சி எடுங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். பங்கு சந்தை வியாபாரத்துல பயம் இல்லாம இறங்கலாம். மேலும் மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க. புதிய பொறுப்புகளை கொண்டு வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். மேலும் அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு நீங்க எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. தொழில்துறையில வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாம தன வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் பயணங்கள்ல அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் நிறைவேறும். வியாபாரத்துல இருந்த இடையூறுகளை வெற்றிகரமா முடிப்பீங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். நம்பி பணம் கொடுத்தவர்கள் நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை உருவாகும். அதனால நீங்க கவனமா இருங்க. இது மட்டும் இல்லாம பத்திரப்பதிவு இது போன்ற விஷயங்கள்லாம் எச்சரிக்கையோடு இருங்க. சந்தோஷத்துல இருக்க குடும்பத்துல சங்கடத்தை ஏற்படுத்த சின்ன சின்ன உறவு பிரச்சனைகள் வரலாம். அதனால எச்சரிக்கையா இருங்க. மேலும் இது மட்டும் இல்லாம குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. மேலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதா இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினமாக அமையலாம். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேண்டியது அவசியம். அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க நேரிடலாம். அதனால கவனமாக இருங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு குழப்பங்களை தீர்த்து கட்டக்கூடிய நிறைய செயல்களை நீங்க மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. நீங்க எதிர்பார்த்த காரியம் நண்பர்கள் மூலமா நிறைவேறும். நினைத்த காரியங்கள் சுலபமாக முடியக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது நல்லது.
அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்கலையே அப்படின்னு நீங்க வருத்தப்படுவீங்க. மேலும் சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாம பிரிந்து வாழ்வதற்காக முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏ இது மட்டும் இல்லாம ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரக்கூடியதாக ஆசை காட்டி ஆசை வார்த்தை காட்டி உங்களை ஏமாற வைக்கிறதுக்காக ஒரு சூழ்நிலை நடக்கலாம். அதனால நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரலாம். திருமண நிகழ்ச்சிக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் கூட உண்டாகலாம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பெரியவர்களுடைய நல்லாசியால அனுகூலம் நடக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. இன்பமும் துன்பமும் இணைந்து உங்களுடைய தோள்களில் அமர்ந்திருக்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். நடக்காது அப்படின்னு நினைத்த காரியம் கூட நல்லபடியாக நடக்கும். எளிதாக நடந்துவிடும் என்று திட்டமிட்ட செயல் இடையூறாக கூட உங்களுக்கு வரலாம். புரிந்து நடந்து கொண்டா பிரிவினை வராது. இது மட்டும் இல்லாமல் கூட்டி கூட்டு தொழில் அமோகமான லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தடை இல்லாமல் வருமானம் கிடைக்கும். இனிமையாக பேசுவது நல்லது. இனிமையாக பழகுங்கள். எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கையிருப்பு உங்களுக்கு கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. குவாரி நடத்துவதற்கான லைசன்ஸ் பெறக்கூடியதாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கு. இந்த தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சற்றே எதிலிருந்து விலகி இருக்கிறது நல்லது. புதிய வாகனம் வாங்குவீங்க. மனைவி பிள்ளைகளுடைய விருப்பம் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க. நிலம் விற்பனைக்கு உங்களுக்கு அதிக லாபத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைகளுடைய கல்விக்காக அதிக செலவு செய்வீங்க. நண்பர்களுடைய அனுசரணையால் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம். மகரம் ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றுவீங்க. வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவாங்க. எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும். மேலும் இல்லற வாழ்க்கையில புதிய உச்சத்தை பெறக்கூடிய, உற்சாகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. உணவுல அதிக கவனம் செலுத்துங்க. சந்திராஷ்டம நாட்கள்ல விழிப்போடு கவனமோடு இருங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. வீணான விவகாரங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால எச்சரிக்கையாக இருங்க. பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது சிறப்புங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பலனும் கிடைக்கும். அலைச்சல் அதிகரிக்கலாம். வெளியூர் பயணங்களால உடல் சோர்வு உண்டாகலாம். கோவில் திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக மீனம் ராசி. முகம் தெரியாத பெண்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலமா கண்டிப்பா வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர்கள் பதவி அடையக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். சிலருக்கு வேலை மாறுதல் கூட உண்டாகலாம். அரசாங்க ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய காலகட்டம். கட்டுமான தொழிலில் அதிக கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்படுது. புரிந்துணர்வு இல்லாமல் சிலர் விவகாரத்தை விவாகரத்து பெறக்கூடிய காலகட்டம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்கும் அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.